ஹலோ வியூவர்ஸ், நான் உங்களுடைய லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. S, இந்த இடத்துல ரொம்ப முக்கியமான ஒருத்தர், ஆனால் சீரியலில் இவர் ரொம்ப மாசமாக காணோம். அப்படி ஒருத்தரை பற்றி தான் பேச போகிறோம். அவருக்கு இன்றைக்கி பிறந்தநாள். ஃபஸ்ட்டு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சஞ்சய். சஞ்சய் பொறுத்தவரலும் அப்படிங்கும்போது ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான ரோல் இனிஷியல் டேஸில் மகாநதியில் ப்ளே பண்ணியிருந்தார். யமுனா லவ் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டு பேருமே லவ் பண்ணாங்களா? சரி, இதில் வந்து ஒரு கட்டத்தில் இவர் வேணாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு வர்றது, அந்த இஷ்யூவில் தான் வந்து நிவின் மேலே யமுனாக்கு ஈர்ப்பு ஏற்படுறதுன்னு நினைக்கிறேன். நான் அந்த கதையெல்லாம் பார்க்கல, சும்மா ஒரு ஞாபகம் இருக்குது, அங்கங்கே சீன்ஸ் எல்லாம் பார்த்தது அதுதான். அதுவுமே முன்னாடி பார்த்தது தான், இப்போ அந்த சீன்ஸ் இல்லை, அதனால் தெளிவாக தெரியாதனால ரொம்ப தெளிவுபடுத்தி பேச முடியல, ஒரு மேலோட்டமாக தான் சொல்ல முடியுது. இருந்தாலும் இவருடைய Entry அப்படிங்கிறது அப்பப்போ வந்துட்டு வந்துட்டு போனார். அப்போ இப்போ கொஞ்ச நாளாக சுத்தமாக இல்லை அப்படிங்கிறது தான். பட் என்றைக்கு வேணாலும் வரலாம், ஒரு முக்கியமான ரோல்லையும் ப்ளே பண்ணலாம். என்ன ஆனாருன்னு கதையிலையும் சொல்கிறது இல்லை. இருந்தாலும் ராகினி மட்டும் இல்லை, பசுக்கு இப்படி ஒரு பையனும் இருக்காங்க. யாராச்சும் மறந்துருந்தீங்கன்னு நினைவுபடுத்துகிறேன், பார்க்காத இருந்தாலும் தெளிவுபடுத்துகிறேன். ஸோ அவருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். நம்மளுடைய கமருதீன் மற்றும் ருத்ரன், மேபி நிறையா செலிப்ரிட்டிஸ் இன்னும் கூட போஸ்ட் பண்ணலாம், அவருக்கு வாழ்த்துக்கள் சொல்லி நம்மளுடைய சேனல் சார்பாகவும் வாழ்த்துக்கள். கண்டிப்பாக வில்லன் கேங்கில் இப்படி ஒருத்தர் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயமும் ஞாபகப்படுத்துகிறேன். எனக்கு ரீசெண்டாக ஒரு கமெண்ட் வந்தது, என்ன பசு ரொம்ப நீங்கள் ஓவராக பண்ணிட்டு இருக்கீங்க, வெண்ணிலா வேணால் உங்கள் பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுங்க அப்படின்னு ஒரு கமெண்ட் பார்த்தோன்னே, அட ஆமாம்ல இப்போ ஒரு பையன் ஒருத்தர் இருக்கான்ல அப்படின்ற மாதிரி யோசித்தேன். பட் ஏஜ் டிஃப்ரென்ஸாக இருக்கலாம் மேபி. எனிவேஸ், உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டுடியோ.